கண்களை மூடி பக்தியோடு நாம் ஒரு சில நிமிடங்கள் ஜெபிப்போமாக. எங்களை அரவணைத்து அன்பு செய்கின்ற இறைவா, அதிகாலை பொழுது உம்முடைய தேவ சந்நிதி எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்வின் நிம்மதி. ஆண்டவரே, இந்த அதிகாலை பொழுதினில் உம்மை கண்டுகொள்வதும் உம்முடைய வார்த்தைகளை கேட்பதும் உம்முடைய இறை பிரசன்னத்தை அனுபவிப்பதும் நாங்கள் பெற்றிருக்கிற பேறு பலனாக இருக்கிறது. அன்பு தெய்வமே, இந்த நாள் முழுவதையும் உம் திருப்பாதம் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாள், இந்த நாளின் செயல்பாடுகள், இந்த நாளில் நாங்கள் சந்திக்கிற மனிதர்கள், நாங்கள் மேற்கொள்ளுகிற முயற்சிகள், எங்களுடைய பயணங்கள் எல்லாவற்றிலும் ஆண்டவரே உம்முடைய உடனிருப்பை நாங்கள் உணர்ந்து கொள்ள, உம்முடைய ஆவியின் வல்லமையினால் நீர் எங்களை வழி நடத்துகிறீர் என்பதை நாங்கள் உணர்ந்து வாழ உம் அருள் உதவியை வேண்டி மன்றாடி செபிக்கின்றோம். புனிதர்களான சுவக்கின் அன்னாளை நினைவு கூறுகிற இந்த நாளில் எங்களுடைய பெற்றோர்களை நினைவு கூறுகிறோம், தாத்தா பாட்டிகளை நினைவு கூறுகிறோம். அவர்களுடைய தியாகம், எங்கள் குடும்பத்திற்காக, குடும்பத்தின் வளர்ச்சிக்காக அவர்கள் உழைத்த உழைப்பு, அவர்கள் மேற்கொண்ட முயற்சிகள் என எல்லாவற்றையும் ஆசிர்வதித்து தலைமுறைதோறும் உம்முடைய உடனிருப்பை உணரச் செய்திருக்கிறீரே, உமக்கு கோடான கோடி நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த தாத்தா பாட்டிகளுக்கு, பெற்றோர்களுக்கு நல்ல உடல் உள்ள சுகத்தை, ஆன்ம நலனை தந்து தொடர்ந்து அவர்களை ஆசிர்வதித்து வழி நடத்தி பாதுகாத்தருள எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.